ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து ப்ரெக்னன்சிக்கான சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து எனக்கு லைஃப்பில் என்ன நடந்துட்டு இருந்துச்சு, எனக்கு என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா, இது இந்த ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு இருந்தேன். அது அவேர்னஸாகவும் இருக்கலாம், முன்னாடியே முன்கூட்டியே இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் நான் வந்து வந்து உங்களுக்கு இது வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிஎன்சியோட இது வந்து ஒன் ஒரு சில இதெல்லாம் போட்டிருந்தேன்ல, ஆஃப்டர் few days எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லலான் இருந்தேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு DNC அப்படின்னாலே பயந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து டேப்லெட்டு அப்படின்னாலும் பயந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதையெல்லாம் தாண்டி வந்து நம்ம வந்து நம்ம உடம்ப க்யூர் பண்ணிக்கணும் அப்படின்றத வந்துட்டு தாண்டி நம்ம இவ்வளோ நாள் நம்ம வந்து ப்ரெக்னன்சின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம், இப்போ நம்மளுக்கு இல்லை அப்படின்றது வந்து இன்னும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மன கஷ்டமாகவும் இருக்கும். அதனால் வந்துட்டு இந்த few டேஸில் வந்து நமக்கு எப்படி இருந்திருக்கும், DNC முடிஞ்சோன்னே எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு உங்கள் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுருந்தேன். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயந்தேன். ரொம்ப ரொம்ப பயந்தேன் அப்படின்றத விட ஒவ்வொரு ஒவ்வொன்றும் இந்த ட்ரிப்ஸு இன்ஜெக்ஷன் போடும் போது, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு போவாங்க அதுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருக்கும்போது, குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கும்போது, ஒவ்வொரு நர்ஸும் வந்து வந்து நம்மக்கிட்ட போயிட்டு இருக்கும்போது எல்லார்கிட்டையுமே நான் கேட்டேன், எனக்கு எப்படி இருக்குங்க, ரொம்ப பெயினாக இருக்குமா, ரொம்ப பெயினாக இருக்குமா, எப்படி இருக்கும், இது ஃபஸ்ட் டைம் வேறு, இதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல அப்படின்றதுக்கு, ஒன்றும் இருக்காது, நார்மல் தான், எந்த பெயினும் இருக்காது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு போவாங்க. இருந்தாலும் நமக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த பயத்தில் வந்துட்டு அந்த ஆப்ரேஷன் தேட்டர் மாதிரி இருந்துச்சு. அது பார்க்கவே ஆப்ரேஷன் தேட்டர் தான், அதாவது நார்மல் டெலிவரி பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி ஒரு தேட்டர் மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போகும்போது கூட எனக்கு ரொம்ப பயம். ஏன்னா எல்லாமே இருக்குது, சிஸ்டம் நிறையா அது இதுன்னு இருக்குது. பார்க்கும்போது நம்மளுக்கு உண்மையிலே வந்துட்டு அனசிசியா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஆப்ரேஷன் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க போல், இல்லை பெயின் வர வச்சு பண்ணுவாங்களா அப்படின்றது ரொம்ப ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. க்ளீன் பண்ணி அனுப்பி விட்டாங்க. மயக்கம் ஒரு மைனர் அனசிசியா கொடுத்து பண்ணி விட்டாங்க. பண்ணி விட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து சும் சுத்தமாகவே தெரியல, அவங்க க்ளீன் பண்ணுறதே எனக்கு சுத்தமாகவே தெரியல, க்ளீன் பண்ணதும் தெரியல. அதுக்கப்புறமும் வந்து மயக்கம் வந்து ஒரு ஃபோர் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து எனக்கு மயக்கம் தெரிஞ்ச பிறகு கூட எனக்கு வயிற்று நான் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு சுத்தமாகவே அது வந்து ஒன்றுமே தெரியல. சொல்லப்போனால் நான் வந்து கே கேட்டுட்டு இருந்தேன் பக்கத்தில் அம்மாக்கிட்ட, எங்கள் வீட்டுக்காரர்கிட்டலாம் கேட்டுட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சது, எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியல. ஏன்னா வந்து நம்மளுக்கு வச்சு வெஜினால் மூலமாக தான் வந்து நம்மளுக்கு க்ளீன் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல நம்மளுக்கு எந்த பெயினுமே இல்லை. லைட்டாக வந்து நமக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அடிவயிறு நம்ம எப்பயுமே மந்த்லி மந்த்லி பீரியட் ஆகிற மாதிரி அடிவயிறு வலிச்சிருந்துச்சு, அவ்வளோதான். அது லைட்டாக தான் வலிச்சிருந்துச்சு. ப்ளீடிங் போகிறது நல்லாவே என்னால் வந்து உணர முடிஞ்சிச்சு. அது வந்துட்டு நல்லா போகிறதுனால தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பேட் வச்சுருங்கன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் வச்சு விட்டாங்க. என்னால் எந்திரிக்க முடியல, மயக்கம் ஃபுல்லாகவே மயக்கம். பேசுகிறேன் நல்லா தெரியுது, அந்த தலையை தூக்க முடியல, அப்படி இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து அப்சர்வேஷனில் வச்சுருந்து அனுப்பி விட்டுட்டாங்க. நானே வீட்டுக்கு வந்து நார்மலாக எப்பயும் போல் நார்மலாக இருந்தேன். பட் நம்மளுக்கு வந்துட்டு எப்படி பீரியட் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு த்ரீ டு த்ரீ டேஸ் வந்து அப்படி இருந்துச்சு, லைட்டாக தான் இருந்துச்சு. பெயின் எதுவுமே இல்லை. நம்மளுக்கு பீரியட் பெயின் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒன் ஆர் டூ டேஸ் வந்து லைட்டாக பெயின் இருந்துச்சு. சொல்லப்போனால் அந்த பெயின் கூட வந்து எப்படி இருந்துச்சுன்னா வந்துட்டு அப்பப்போ தான் வலிச்சிட்டு இருந்துச்சு, ரொம்ப ஃபோர்ஸாலாம் வலிக்கல, ப்ளீடிங் இருந்துச்சு. நமக்கு வந்து ஒரு ஃபீ ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அதாவது எப்படின்னா நம்ம இவ்வளோ நாள் வந்து வயிற்றுல ஒரு குழந்தைய வச்சுட்டு இருந்த மாதிரியும் இப்போ வந்து நம்மளுக்கு வெளியே போனது வந்து நம்மளால் வந்துட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ண முடியும். பட் நம்மளுடைய வயிறு எதுவுமே குறையில, அப்படியே தான் இருக்கும். அந்த வயிறு வந்து அப்படியே தான் இருந்துச்சு. கொஞ்ச நாள் வந்து அந்த வயிறு அப்படியே தான் இருந்துச்சு. அதை தொட்டு பார்த்தா நம்மளுக்கு ஒன்றுமே தெரியல, பெருசாக பெருசாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதில் வந்து வயிறு குறையில, அது வந்து அப்படி தான் இருக்கும். நாளாக நாளாக தான் அது வந்து குறையும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சில நம்மளுக்கு ஹெச்சிசிஜி ஹார்மோன்ஸ் வந்து நமக்கு வந்து அதிகமாக இருந்திருக்கும் இல்லையா உடம்புல, அது வந்து எப்படி குறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எனக்கு வாமிட்டெல்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு. வாமிட் இல்லாமல் கொஞ்சம் அந்த குமட்டல் மட்டும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பிரெஸ்ட் பெயின், நம்மளுக்கு வந்து அப்பப்போ டயர்ட்னஸ் அதெல்லாம் வந்து லைட்டாக அப்படி அப்படியே குறைய ஆரம்பிச்சு. இப்போ வந்து ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது. இப்போ வந்து ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு, எல்லாமே குறைஞ்சிருச்சு. இப்போ நார்மலாக இருக்கேன். ஃபஸ்ட்டு few days எனக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் அப்படியே இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே நமக்கு வந்து அந்த அந்த ஒரு கொஞ்ச நாள் வந்து எனக்கு அப்படியே இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் டிக்ரீஸ் ஆகி வந்துச்சு. இதுதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா. இப்போ நான் நார்மலாக இருக்கேன். இது வந்து யாரும் பயந்துக்க வேணாம். ஒரு சின்ன ஒரு ப்ரொசீஜர் மாதிரி தான் பண்ணுவாங்க. பட் இது வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். யாருக்குமே இந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம கை கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு குழந்தை நம்ம மூலமாக ஒரு உயிர் போகுதுன்றது நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அதனால் யாருக்கும் அந்த மாதிரி விஷயம் நடக்கக்கூடாது. இதுதான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. இது போல் இன்னொரு வீடியோ நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.